O B C certificate வாங்கிறதுக்கு என்னென்ன தேவையான ஆவணங்கள்னால், இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி வாங்கிடணும். இன்கம் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் அப்ளை பண்ணி வாங்கிடணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு ஆல்ரெடி கா பழசு இருந்தால் கூட புதுசாக வாங்கிக்கணும். Photo, ration card, Aadhaar card இதெல்லாம் கொடுத்து அப்ளை இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணிங்கன்னா கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இன்கம் சர்டிஃபிகேட்டும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்துச்சுன்னா மறுபடியும் O B C certificate வந்து இ சேவை மையத்தில் போயிட்டு ஸ்கேன் பண்ணுவாங்க. எதுன்னு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் இன்கம் சர்டிஃபிகேட்டு, ஃபோட்டோ, அப்புறம் ரேஷன் கார்டு இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிவிடுவாங்க இ சேவை மையத்தில். அதுக்கப்புறம் அக்னாலஜ்மெண்ட் வரும். அக்னாலஜ்மெண்ட் வந்து வந்த உடனே சைன் பண்ணி ரீ அப்லோட் பண்ணுவாங்க. ரீ அப்லோட் பண்ண பிறகு அதை ஒரு ஒன் வீக்குக்குள்ளே இஷ்யூ பண்ணிவிடுவாங்க த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு O B C certificate. நான் வந்து ஜூலை மாதம் அப்ளை பண்ணியிருந்தேன், இருபத்தஞ்சாந்தேதி. அது அது வந்து எனக்கு வந்து ஒன்றாந்தேதி ஆகஸ்ட் வந்துச்சு. ஜூலை மாதம் இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ளை பண்ணேன். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இஷ்யூ பண்ணிட்டாங்க. இதோட வேலிடிட்டி பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஒன்று இருந்து மார்ச் முப்பத்தொன்று இந்த டேட்டு. இதான் வந்து ஒரு ஆனுவல் இயர்னு சொல்லுவாங்க. அதாவது ஏப்ரல் ஒன்றுலேருந்து நெக்ஸ்ட் இயர் மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் இதோட வேலிடிட்டி. மறுபடியும் புதுசாக வாங்கணும். இதோட நான் கிரிமி லேயர், அதாவது ஓபிசியில் வந்து கிரிமி லேயர், நான் கிரிமி லேயர் ரெண்டு பிரிவாக இருக்கும். எட்டு லட்சத்துக்கு அதிகமாக வருமானம் வந்திருந்தால் ஆண்டுக்கு அவங்க வந்து கிரிமி லேயர், எட்டு லட்சம் குறைவாக இருந்ததுன்னா நான் கிரிமி லேயர், இரண்டு பிரிவாக இருக்குது. இது வந்து மத்திய அரசாங்க பணிகளுக்கு த இந்த O B C certificate கன்ஃபார்மாக கே கேட்பாங்க. இதுக்கு நம்பர் கேட்கும். ஏதாவது அப்ளிகேஷனு, ரயில்வே, பேங்க்கு இதெல்லாம் அப்லோட் பண்ணும்போது இந்த O B C certificate நம்பருக்கு கண்டிப்பாக கேட்கும். ஸோ அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது.